Welcome viewers. அது ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி 2022 திருப்பத்தூர் மாவட்டம் பொங்குபாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் சுமார் 27 வயது நிரம்பிய மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய நபருடைய பாதி எரிந்த சடலம் ஒன்று போலீஸுக்கு கிடைக்குது. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, போலீஸ் இது யாருன்னு சொல்லி தெரியலையே அப்படின்ற ஒரு எண்ணத்துல ஃபர்ஸ்ட் அட்டாப்சி அனுப்புறாங்க. அட்டாப்சி அனுப்புறதுல என்னன்னு சொல்லி வருது அப்படின்னா, இவங்க இறப்பதற்கு முன்பு தூக்க மாத்திரை சாப்பிட்டு இருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லாம மயக்க நிலையில இருக்கும்போது திரும்பவும் பால்ல விஷம் எதுவோ கலந்து கொடுத்து அதை குடிச்சிருக்கிறாங்க. குடித்த பிறகு இறந்திருக்கிறாங்க. இறந்த பிறகு புதைச்சிருக்கிறாங்க. புதைச்ச பிறகு துர்நாற்றம் வந்ததால திரும்ப எடுத்து எரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அட்டாப்சி ரிப்போர்ட் தெரிய வருது. இப்ப போலீஸ் இந்த வேலையெல்லாம் யார் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியலையே அப்படின்ற நிலையில அந்த பக்கத்துல சந்தேகத்திற்கு இடமளிக்கக்கூடிய வகையில் யாராவது நடமாட்டம் இருக்குதா அப்படின்ற மாதிரி சுத்தி திரியும் போது அந்த பகுதியா வந்த ஒரு பெண்மணி, வயதான ஒரு பெண்மணி, அவங்களுக்கு சுமாராக ஒரு 60 வயசு இருக்கும். அந்த பெண்மணியை போலீஸ் கூப்பிட்டு கேட்கும்போது அவங்க பயந்து பயந்து போலீஸ்கிட்ட அவங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு முன்னுக்கு பின் முரணா பல பதில்களை சொல்லியிருக்கிறாங்க. பிறகு போலீஸுக்கு அந்த பெண்மணியின் மீது சந்தேகம் எழும்பது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்க யாரு கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இதற்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, இந்த கொலையை பண்ணது என்னுடைய மகளும் என்னுடைய மருமகனும் தான் அப்படின்னு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு இந்த வீடியோல அந்த மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய அந்த பாதி எரிந்த நிலையில் கிடைத்த அந்த நபரை யார் இது மாதிரி செஞ்சாங்க, என்ன காரணம் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது RAJARAM DECRYPT. நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப போலீஸ் அந்த 60 வயது நிரம்பிய பெண்மணியை கைது பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிட்டு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க. அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது இந்த கொலையை பண்ணது என்னுடைய மகள் மற்றும் மருமகன், அவங்க கூட நானும் இருந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாங்க. பிறகு போலீஸ் உன்னுடைய மகள் மற்றும் மருமகன் ரெண்டு பேரும் எங்க போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, என்னை இங்கேயே விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி வாக்குமூலம் கொடுக்குறாங்க. தப்பித்து போனவங்க எங்க போனாங்கன்னு சொல்லி தெரியுமா அப்படின்னு கேட்டா, எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. இந்த சம்பவம் நடந்தது 23ஆம் தேதி நைட்டு, ஆனா இன்னைக்கு 28ஆம் தேதி ஆகுது. கிட்டத்தட்ட 4லிருந்து 5 நாள் ஆகுது. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரியவே தெரியாது. அவங்கள கண்டுபிடிச்சா இதற்கான உண்மையான காரணம் தெரியும் அப்படின்ற வாக்குமூலம் அந்த பெண்மணி கொடுக்குறாங்க. இதை கேட்ட போலீஸ் அவங்கள அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் வலை வீசி தேடுறாங்க. எங்க தேடியும் அவங்க ஆள் கிடைக்கவே இல்லை. அதே மாதிரி இந்த விஷயம் அப்படியே பக்கத்துல பக்கத்துல ஸ்ப்ளிட் ஆக ஸ்ப்ளிட் ஆக என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க சிவகாசியில தலைமறைவா இருக்கிறது தெரிய வருது. நாம நினைக்கிற மாதிரி அவங்க தலைமறைவா இல்லை. அவங்க அங்க இருக்கக்கூடிய வீட்டுல ரொம்ப சந்தோஷமா கணவன் மனைவியா அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு 2 மகள்களும் அவங்க கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. இங்க ஒரு கொலையை பண்ணி எரிச்சுட்டு அங்க எதுவுமே நடக்காத மாதிரி கணவனும் மனைவியும் ஸோ ஒரு நார்மலான ஒரு லைஃப் அவங்க நடத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு செட்டிங் அங்க நடந்திருக்குது. பிறகு போலீஸ் அவங்கள பார்த்து கைது பண்ணி அங்கிருந்து விசாரணைக்கு திருப்பூருக்கு அழைச்சிட்டு வராங்க. திருப்பூருக்கு அழைச்சிட்டு வந்து அந்த கணவன் மனைவி, அதாவது மனைவியுடைய பெயர் அபிராமி, கணவனுடைய பெயர் பரமசிவம், அந்த 60 வயது நிரம்பிய பெண்மணி இருக்கிறாங்க இல்லையா, ஸோ அவங்க இவங்க எல்லாரையும் ஒன்னா வச்சு அவங்க கிட்ட விசாரணை மேற்கொள்றாங்க போலீஸ். அது மாதிரி விசாரணை மேற்கொள்ளும் போது தொடக்கத்துல எங்களுக்கு எதுவுமே தெரியாது, எங்களுக்கு எதுவுமே தெரியாதுன்னு வாதாடிட்டு இருந்தவங்க, உங்களை பத்தி எல்லாமே உங்களுடைய மாமியார் சொல்லிட்டாங்க, நீங்க தான் கொலை பண்ணீங்க, கூட அவங்களும் இருந்தாங்கன்னு சொல்லிட்டாங்க, என்ன நடந்தது, எதற்கு நீங்க கொலை பண்ணீங்க, காரணத்தை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்க இவங்க எந்த விதமான போலீஸ் ட்ரீட்மெண்ட் எதுவுமே இல்லாம உண்மையை ஒத்துக்கிறாங்க. அதுல குறிப்பா யார் ஒத்துக்கிறது அப்படின்னா அபிராமி தான். ஆமாம், நாங்க தான் கொலை பண்ணோம், அவன் என்ன பண்ணாத துன்பமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க வாக்குமூலத்தை ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பரமசிவம் அவருடைய பெயர், என்னுடைய கணவன், என்னுடைய பெயர் வந்து அபிராமி, நாங்க ஒரு குறிப்பிட்ட வயசுல, அதாவது திருமண வயசுல திருமணம் ஆச்சு, எங்களுக்கு 2 மகள்கள் பிறந்தாங்க. இது மாதிரி பிறந்து ரொம்ப சந்தோஷமா தான் போயிட்டு இருந்தோம். எனக்கு வந்து அப்பா கிடையாது, என்னுடைய அம்மா மட்டும் தான். என்னுடைய அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் தான் நான் வளர்ந்துட்டு வந்தேன். அது மாதிரி இருக்கும்போது என்னுடைய சொந்த ஊர் அப்படின்னு எடுத்துட்டா திருப்பூர், என்னுடைய கணவர் ஊர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சிவகாசி, சரிங்களா. ஸோ எப்படியோ இவங்க ரிலேஷனா அல்லது அசலா அப்படின்னு சொல்லி தெரியல, ஏதோ ஒரு முறையில இவங்க 2 பேருக்கும் திருமணம் நடந்திருக்குது, 2 குழந்தையும் பெற்று எடுத்துட்டாங்க. இது மாதிரி போயிட்டே இருக்கும்போது இந்த அபிராமி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு 2010 திருமணம் ஆயிருக்கு. திருமணம் ஆவறதுக்கு முன்னாடி இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு அட்டை கம்பெனியில போயிட்டு வேலை செய்யறாங்க. அந்த அட்டை கம்பெனியில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஆண் நண்பர், அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இறந்து போன மணிகண்டன், அவர் வந்து பழக்கமாகறாங்க. இவங்க 2 பேரும் லவ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயம் இவங்களுக்குள்ளே வச்சுட்டு பெற்றோர்கள் என்ன சொல்றாங்களோ அந்த நபர் திருமணம் செஞ்சுட்டு போயிடுவாங்க இல்லையா. ஸோ 90s கிட்ஸ்னாவே அப்படிதான். அதே மாதிரி தான் இவங்களும் அபிராமினுடைய அம்மா அவங்க சொன்னதால மணிகண்டனை விட்டு பரமசிவத்தை அவங்க திருமணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க 2010. ஸோ அதே மாதிரி திருமணம் நடந்து அவங்களுக்கு 2 மகள்களும் பிறந்து அப்படியே அவங்களுடைய லைஃப் வர வர இந்த பொண்ணுடைய வளர்ச்சி அதிகமாக அதிகமாக திரும்பவும் மணிகண்டனும் அபிராமியும் ஒரு நாள் யதார்த்தமா மீட் பண்றாங்க, பேசுறாங்க, தன்னுடைய மொபைல் நம்பர் வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஷேர் பண்ணிட்டு அப்போதுலேருந்து திரும்ப பழைய காதல் இருந்தது இல்லையா, அந்த காதலுக்கு இவங்க திரும்ப புத்துயிர் ஊட்டி திரும்ப பேசிட்டே இருக்கிறாங்க. ஆனா அன்னைக்கு அவங்க சிங்கிள், ஆனா இன்னைக்கு இவங்க ஒரு நபருடைய மனைவி அப்படின்னு சொல்லி அபிராமி கொஞ்சம் கூட யோசிக்காம அவனை தன்னுடைய வீட்டுக்கு அழைக்கிறது, மணிகண்டனை அவன் கூட ரொம்ப ஜாலியா இருக்கிறது, தன்னுடைய மகள்கிட்டலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறது, அதே மாதிரி தன்னுடைய மகள்கள் அவன் எப்போ வந்தாலும் அவன் எதுவுமே கேட்காத மாதிரி ஒரு நல்ல மனிதன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அவன் மீது ஏற்படுத்துறது, இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க அபிராமி. அதே மாதிரி அவர் எப்போ வேண்டியாலும் வரலாம், எப்போ வேண்டியாலும் வரலாம், ஸோ யாரும் அவர் எதுவுமே கேட்கறதுக்கு இல்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கையை அவங்க வீட்டுல எல்லார்கிட்டையும் வர வச்சிருக்கிறாங்க அபிராமி. இதே மாதிரி தான் அபிராமினுடைய கணவன் பரமசிவன் வீட்டில் இருக்கும்போது ஒரு நாள் மணிகண்டன் வராரு. வந்ததுமே, எங்க இவர் தான் என்னுடைய பழைய நண்பன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அட்டை கம்பெனியில் ஒன்றா வேலை செஞ்சிருந்தோம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய கணவன்கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டு இருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் இதுக்கு முன்னாடி அவங்க ரெண்டு பேரும் ஒர்க் பண்ணாலும் இப்போ நமக்கு மனைவி தானாவ, என்ன தப்பு பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி அவர் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு இருக்கிறாரு. ஆனா இவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அஃபயர்ஸ் அப்படின்றது அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா இல்லீகல் அஃபயர்ஸா மாற ஆரம்பிக்குது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா அடுத்த கட்டத்துக்கு இவங்க போறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கள்ளக்காதல் வளர ஆரம்பிச்சிச்சு. பீச்சு, பார்க்கு, அவுட்டிங், இது மாதிரி எங்கெங்கெல்லாம் மறைமுகமான ஏரியா இருக்கோ, இது மாதிரி கோட்டைகள், இது மாதிரி இடத்துலலாம் அவங்க போயிட்டு ஸோ லவர்ஸ் மாதிரி எல்லா ரொமான்ஸ் இதெல்லாம் பண்ற மாதிரி ஆரம்பிச்சிடறாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா பரமசிவனுடைய பார்வைக்கு வருது. ஒரு நாள் பரமசிவன் யதார்த்தமா அந்த வழியா போகும்போது இவங்களுடைய மனைவியும் மணிகண்டனும் ரொமான்ஸ் பண்ணிக்கிறத பாத்துறாரு. பார்த்ததுமே வண்டியை நிறுத்திட்டு நேரா வந்து ரெண்டு பேரும் கேட்கும்போது, நாங்க இங்க ஒரு வேலையா வந்தோம், ஆகையினால தான் நீங்க இங்க வெயிட் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு காரணம் சொல்லியிருக்கிறாங்க. சரி அப்படியா, சரி நீ வண்டியில உட்காரு அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறாரு. ஆனா அவங்களுடைய மனைவிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்டம் ஏற்படுது. வீட்டுக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஸோ உடலுறவில் இருக்கும்போது அவங்களுடைய மனைவியினுடைய உறுப்பானது தேய்மானத்தில் இருக்கிறது அப்படின்றது அவருக்கு தெரிய வருது. அதோடு மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி எதுவோ நடந்திருக்குது அப்படின்றதும் அவங்களுடைய கணவன் பரமசிவத்துக்கு ஒரு விதமான ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துது. அப்ப நினைக்கிற மாதிரி தன்னுடைய மனைவி நமக்கு மட்டும் பாய் விரிக்கவில்லை, இன்னொரு நபருக்கும் பாய் விரிச்சிருக்கிறா அப்படின்றத பரமசிவன் புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ பரமசிவன் தன்னுடைய மனைவிய ரொம்ப கொடைய ஆரம்பிக்கிறாங்க. நீ நல்லவ கிடையாது, நீ கெட்டவ, இதுக்கு பிறகு நீ என்கிட்ட பேசாத, அது மாதிரி எல்லாம். இப்போ அபிராமி எவ்வளவு நாள் இவங்ககிட்ட நம்ம இதே மாதிரியே சண்டை போட்டுட்டே இருக்கிறது, ஆகையால நம்ம எவனை விட்டுட்டு மணிகண்டனை திருமணம் செஞ்சுட்டு நாம அம்மா வீடான திருப்பூருக்கே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. 2021 தன்னுடைய கணவனை விட்டுட்டு தன்னுடைய 2 மகள்கள் அழைச்சிட்டு தன்னுடைய அம்மா வீட்டுக்கு மணிகண்டனோட வந்து தன்னுடைய அம்மா வீட்லயே அவங்க இருக்கிறாங்க. அங்க திருப்பூர்ல ஒரு பிம்பம் கட்டமைக்கிறாங்க. எது மாதிரி அப்படின்னா தன்னுடைய கணவன், அவங்களுக்கு 2 மகள் மற்றும் அம்மா. ஸோ இது மாதிரி ஒரு பிம்பம். சொந்த கணவன் வந்து சிவகாசியில் இருக்கிறாங்க, மணிகண்டன் வந்து அவங்களுடைய கணவன் மாதிரி ஒரு செட்டப். இது மாதிரி பண்ணிட்டு அவங்களுடைய லைஃப் இப்படியே போயிட்டே இருக்குது. அதாவது மணிகண்டன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் வியாபாரி. ஸோ ஒரு தள்ளுவண்டியில பிளாஸ்டிக் பொருளெல்லாம் வச்சுட்டு தள்ளிட்டு அவர் வியாபாரம் பண்ற நபர். இதுமாரி வியாபாரம் பண்ணிட்டாலும் நைட் டைம் ஆகுனா குடிச்சிட்டு வருவாரு. குடிச்சிட்டு வந்து முதல்ல அந்த பசங்க பெண்கள் இருக்குது இல்லையா, அந்த 2 மகள்களை அழைச்சிட்டு போனாங்கன்னு சொல்லி அந்த 2 பெண்களை வந்து அடிச்சு அந்த குழந்தைகளை, பெண் குழந்தைகளை அடிச்சு துன்புறுத்தி இருக்கிறாரு. பிறகு அந்த ஒரு லேடி, அந்த வயசான அம்மா இருக்கிறாங்க இல்லையா, அவங்களையும் அடிச்சிருக்கிறாரு. ஒரு கட்டத்துல அபிராமியும் தூக்கி போட்டு மெதி மெதின்னு மிதிச்சிருக்கிறாரு குடிபோதையில. பல நாள் சிரமப்பட்டு இருந்த இவங்க அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா போச்சு அப்படின்ற மாதிரி தன்னுடைய கள்ளக்காதலன் ரொம்ப கெட்டவன் போல, நம்ம தெரியாம நம்மளுடைய நல்ல கணவனை விட்டு வந்துட்டுமே அப்படின்னு மிகவும் வருந்துறாங்க. இப்போ திரும்பவும் தன்னுடைய கணவன் கிட்ட போறாங்க. சிவகாசியில் இருக்கக்கூடிய தன்னுடைய கணவன் கிட்ட போயிட்டு நான் தெரியாம தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி, இதுக்கு பிறகு நான் இந்த தவறு செய்ய மாட்டேன், நான் உங்ககிட்டயே வந்து நான் மனம் திரும்பி வாழறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
இருந்தாலும் அபிராமி என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாமே வெறும் மேலோட்டம் தான், சும்மா உதட்டத்தில் மட்டும் தான் வருது, உண்மையா அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது. ஒருவேளை பரமசிவம் வந்து மணிகண்டனை அடிச்சு அவனை திருத்திட்டான் அப்படின்னா அவங்க மணிகண்டன் கூடவே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய முழு பிளானும். அதே மாதிரி இவங்க நினைச்ச மாதிரியே பரமசிவம் வராரு, மணிகண்டனை மிரட்டுறாரு. மணிகண்டன் ஓரளவுக்கு திருந்துற மாதிரி இருக்கிறாரு. சும்மா 2 நாள் மட்டும் தன்னுடைய மகள் மற்றும் அபிராமி இவங்க 2 பேரும் தன்னுடைய சொந்த கணவன் கூட போட்டு இருக்கிறாங்க. ஒரே வாரத்துல திரும்ப தன்னுடைய கணவன் கிட்ட சண்டை போட்டு திரும்ப மணிகண்டன் அண்டே வந்துடுறாங்க. இப்போ பரமசிவன் இது வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்டா கொடுக்குறாரு. இது மாதிரி என்னுடைய மனைவி இது மாதிரி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணும்போது போலீஸ் அபிராமியை கூப்பிட்டு அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணி திரும்பவும் பரமசிவன் கூடவே அனுப்பி வைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ கொஞ்ச நாள் போகுது. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுங்க, தன்னுடைய மனைவி வேற ஒரு நபரோடு அவங்க தவறான உறவில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கணவனுக்கு தெரிஞ்சதுனாவே அவருக்கு அந்த எண்ணம் எப்பவுமே ஓடிட்டு இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் பரமசிவன் திரும்ப தன்னுடைய மனைவியின் மீது நம்பிக்கை இழந்த நிலையில ஸோ தன்னுடைய மனைவியோடு அவர் ஒற்றுமை இருக்கிறது இது மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. இதனால வெறுத்து பண்ணவங்க திரும்ப மணிகண்டன் அண்டியே ஓடி வந்துடுறாங்க. மணிகண்டன் வந்துட்டு கொஞ்ச நாள் குடும்பம் நடத்திட்டே இருக்கும்போது மணிகண்டன் திரும்ப சண்டையில் ஆரம்பிக்கிறாரு. அப்பதான் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஒண்ணு மணிகண்டன் இருக்கணும் அல்லது பரமசிவன் இருக்கணும். நம்மளுக்கு இப்போ ரொம்ப டார்ச்சர் பண்றது யார் அப்படின்னா மணிகண்டன் தான். ஆகையால மணிகண்டனை கொலை பண்ணி ஆகணும். இதற்கு வேற யாரையும் கூப்பிட்டோம் அப்படின்னா அவன் பணம் எல்லாம் கேட்பாங்க. ஆகையால திரும்ப தன்னுடைய கணவனையே நம்ம நாடலாம் அப்படின்ற எண்ணத்துல மொபைல் நம்பர் ஃபோன் எடுக்கிறாங்க. தன்னுடைய மொபைல் நம்பர், அதாவது பரமசிவத்துடைய மொபைல் நம்பர் போடுறாங்க. போட்டு தன்னுடைய கணவனை திருப்பூருக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு எல்லாரும் அவங்களுடைய பெண்கள் மற்றும் அவங்களுடைய மாமியார் அபிராமி இவங்க எல்லாரும் அவருடைய காலில் விழுந்து எங்களை மன்னிச்சிருங்க, இதற்கு பிறகு இதுதான் கடைசி முறை, எனக்கு நிறைய முறை வாய்ப்பு கொடுத்துட்டீங்க, இதற்கு பிறகு நான் உங்களை விட்டு நான் பிரியவே மாட்டேன். ஆனால் இங்கிருந்து போகிறதுக்கு முன்னாடி இவனை காலி பண்ணணும், அதற்கு என்ன பண்றது வழிமுறை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய கணவன் கிட்ட கேட்க, இவ்வளோ நாள் நல்லா இருந்த குடும்பத்தை நாசனம் பண்ண மணிகண்டனை இவரே கொலை பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இருந்திருக்கிறான் பரமசிவன். தொடக்கத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா, சாதாரணமா தண்ணியில தூக்கு மாத்திரை கலந்து கொடுத்துருக்காங்க மணிகண்டனுக்கு. அவர் ஆல்ரெடி குடிபாதையில் இருந்ததால தண்ணி தான் கொடுக்குறாங்க அப்படின்ற எண்ணத்துல வாங்கி குடிச்சிருக்கிறாரு. பயங்கரமா, அதாவது எப்படி சொல்றதுன்னா மட்டையா அவரால் ஏற்கனவே குடிபாதை திரும்ப தூக்க மாத்திரை ஒரு 6-7 மாத்திரை போட்டா என்ன ஆகுது, பயங்கரமா தூக்கம் வர மாதிரி இருக்கு இல்லையா? ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய நிலையில திரும்பவும் விஷம் வாங்கி கொண்டு வந்து அதை பால்ல கலந்து மணிகண்டனுக்கு கொடுத்துருக்குறாங்க. மணிகண்டன் அது நல்ல பால் அப்படின்னு நினைச்சு வாங்கி குடிச்சிருக்கிறாரு. வாங்கி குடிச்சு கொஞ்ச நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னா அவருக்கு அந்த நெஞ்செல்லாம் எரிய ஆரம்பிச்சிச்சு போல. ஆ ஊன் அப்படியே ஒரு சத்தம் போடுறாரு. உடனே பரமசிவன் ஆஹா இவன் கத்த ஆரம்பிச்சிட்டான், விஷயம் வெளி தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் இருந்த ஒரு கத்தி எடுத்து மணிகண்டனுடைய இந்த சங்கு இருக்குது இல்லையா, ஸோ அங்க ஒரு குத்து இப்படி குத்தி அப்படி கீச்சிருக்கிறாங்க. அளவுக்கு அதிகமான ரத்தம் வெளியேறி இருக்கு. பிறகு அது எல்லாமே துவைச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அவனுடைய உயிர் போகவே இல்லை.
ஸோ கை காலெல்லாம் துடிக்கிறதை பார்த்ததுமே அபிராமி ஒரு பக்கமும், மணி அதாவது இந்த பரமசிவம் இருக்கிறாங்களா அவங்களுடைய மாமியார் ஒரு பக்கம், அந்த மாட்டினாங்க இல்லையா அந்த பெண்மணி அவங்க ஒரு பக்கமும் கை காலம் போட்டு அழுத்தி பிடிக்கும்போது பரமசிவன் மணிகண்டனுடைய கழுத்தை அறுத்து அவர் கொலை பண்றாரு. கொலை பண்ணிட்டு அந்த ரத்தம் எல்லாமே கிளீனா எந்த விதமான சந்தேகமும் வராத அளவுக்கு ரத்தம் எல்லாமே கிளீன் பண்றாங்க. கிளீன் பண்ணிட்டு வெளியே எங்கேயாவது கொண்டு போயிட்டு புதைச்சோம் அல்லது எரிச்சோம் அப்படின்னா தெரிஞ்சிடும் அப்படின்றதால தன்னுடைய வீட்லேயே ஒரு ஓரமா என்ன பண்றாங்க அப்படின்னா பள்ளம் தோண்டி இறந்த மணிகண்டனை தூக்கி போட்டு அவனுக்கு வீட்டிலேயே வந்து புதைக்கிறாங்க. இருந்தாலும் அங்க புதைச்சிட்டு அந்த வீட்டுல அந்த வயசான பெண்மணி அங்கேயே விட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகுறாங்க. இதற்கு இடையிலே தான் என்ன ஆகுது அப்படின்னா துர்நாற்றம் வீச ஆரம்பிக்குது. உடனே தன்னுடைய மருமகனுக்கு கால் பண்றாங்க, இது மாதிரி ஒரே வாடை வருது, என்னால் தாங்கவே முடியல, வீட்டில் இருக்கவே முடியல, நான் போனா போட்டோம், யாருன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிற யாருன்னா வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா என்ன பணம் நாத்தடிக்குது அப்படின்னு சொல்லி அவங்க எதனா கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இதை வேற ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுமே அது மாதிரி புதைச்ச அந்த பணத்தை தூக்கி அவங்களுடைய வீட்டுக்கு பின்னாடி கொண்டு போயிட்டு விறகு எல்லாம் போட்டு அவங்க எரிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி எரிக்கும் போதே பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் என்னவோ பணம் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகம் அடைந்து உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றாங்க. போலீஸும் அந்த எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஏரியாவில் வந்து பார்க்கும்போது அது அவங்கள இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடுறாங்க. அந்த இறந்து அதாவது அவர் அனாதை பணம் எரியிற மாதிரியான ஒரு கட்டமைப்பில் இருந்ததால இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப். யாரு அதாவது பரமசிவனும் அவங்களுடைய மனைவி இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப், இந்த கழுவியும் எஸ்கேப். சரிங்களா? இது மாதிரி இருக்கும்போது போலீஸ் யாருன்னு சொல்லி தெரியலையே அப்படின்ட்டு அக்கம் பக்கத்துல எல்லாம் கேட்கும்போது மணிகண்டன் தான் ஒருத்தர் காணாம போயிட்டு தான் ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து, ஒருவேளை அவரை தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கும் போது தான் ஆமாம் அவர் இறந்தது மணிகண்டன் தான் அப்படின்றது தெரிய வருது. பிறகு அவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணி ஸோ அவங்க கொடுத்த வாக்குமூலம் மற்றும் அந்த 60 வயது கேள்வி கொடுத்த வாக்குமூலம், அட்டாப்சி ரிப்போர்ட் இது எல்லாத்தையும் வச்சு அவங்கள சிறையில் அடைக்கிறாங்க போலீஸ். ஓகே நண்பர்களே, ஸோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பரமசிவன் தான் வந்து வேஸ்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். தன்னுடைய மனைவி தன்னை விட்டு வேற இன்னொரு நபரோடு போனதால அழகா அவர் கைவிட்டுட்டு இருக்கலாம், அல்லது மணிகண்டன் இந்த விஷயத்துல வந்து பின்வாங்கி இருக்கலாம். ஆனா முதல் குற்றவாளி யார் அப்படின்னா மணிகண்டன் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னா நல்லா இருக்கிற குடும்பத்துல இவன் தேவையில்லாம உள்ள புகுந்து அதை பிரிச்சு நாசம் பண்ணதுல பரமசிவத்துக்கு கோபம் அதிகமாக இருக்குது. ஸோ இது மாதிரியெல்லாம் எவ்வளோ ஒரு கெட்ட சம்பவங்கள் எல்லாம் நடக்குது பார்த்துங்க. இதுல வந்து யாரோ ஒருத்தருடைய உயிர் பறி போகிறத நம்ம பார்க்கணும். சரிங்களா? இப்போ மணிகண்டனுடைய ரிலேஷன் யாராவது இருந்தா அவங்க அழுவாங்க, கொள்ளுவாங்க. சரிங்களா? எனக்கு மகன் இல்லையே, நான் இறந்துட்டேன், எனக்கு யாரை தூக்கி போடுவாங்க. ஸோ இது மாதிரிலாம் ஃபீல் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. யாரும் இது மாதிரியான தவறான முறையில் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.